ஹாசினிக்கு போலீஸ் ஜீப்பின் சைரன் சத்தம் கேட்பதற்கு மூன்று மணி நேரம் முன் என்ன நடந்ததென்று பார்ப்போம். போலீஸ் ஸ்டேஷனுக்குள் ஒரு நபர் பதட்டமாக நுழைகிறார். அவர் ஃபாரன்சிக் ஆபீசர் பீட்டர். இன்ஸ்பெக்டர் ருத்ரனிடம் ஒரு கேஸ் ஃபைலை நீட்டுகிறார். பீட்டர் பேசத் தொடங்குகிறார். சார், வீரனின் வீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட லெட்டர்ல இருக்கிற அந்த கையெழுத்து ஒரு கேஸ் ஃபைலோட மேட்ச் ஆகுது. அந்த கையெழுத்தின் சொந்தக்காரர் ரகு. அவருடைய மனைவி ஆர்த்தி காணாம போகும்போது போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இருக்கிற கையெழுத்தும் வீரனின் வீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட லெட்டரில் இருக்கும் கையெழுத்தும் ஒத்துப்போகிறது. வீரனின் வீட்டின் கதவு தட்டப்படுகிறது. எஸ்ஐ கவிதா நின்று கொண்டிருந்தார். வீரன் பேசத் தொடங்குகிறான். மேடம், சொல்லியிருந்தா நானே ஸ்டேஷனுக்கு வந்திருப்பேனே. கவிதா அதற்கு, ரகு எவ்வளோ பணம் கொடுத்தார் வீரன் என்று கேட்டார். வீரன் ஒரு கணம் அதிர்ந்தே போனான். தப்பி ஓடிவிடலாம் என்று கூட நினைத்தான். வீரன் அதற்கு, மேடம், நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியலையே, யார் ரகு? இங்க பாரு வீரன், நீ உண்மையை சொல்லனா உன்னையும் ரகுவோட சேர்த்து அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். வீரன் அதற்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. அமைதியாக இருந்தான். எஸ்ஐ கவிதா அவனை ஜீப்பில் ஏத்தினார். மறுபக்கத்தில் ரேஷ்மாவிற்கு ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது. ரேவதியிடம் எப்போதுமே ஒரு பழக்கம் உண்டு. அவள் எங்கே சென்றாலும் அவளுடைய லைவ் லொகேஷனை ரேஷ்மாவிற்கு ஷேர் செய்வாள். அவ்வாறு கடைசியாக ஷேர் செய்த லொகேஷனை அவள் கிளிக் செய்தாள். அது எக்ஸ்பைரி ஆகியிருந்தது. மேலும் கடைசியாக ஆக்டிவ் ஆகியிருந்த லொகேஷனை காட்டியது. மேலும் அந்த லொகேஷனை உறுதி செய்ய ரேஷ்மா அவளது போனில் ரேவதியின் பாஸ்வேர்டை போட்டு கூகுள் இமெயில் ஐடியை போட்டு ஃபைண்ட் my device என்ற ஆப்பில் லாஸ்டாக ஆக்டிவ் ஆகியிருந்த ஏரியா என்று அதே இடத்தை காட்டியது. அவள் உடனடியாக டிடெக்டிவ் விக்ரமுக்கு கால் செய்தாள். அப்போ இரவு பத்து மணி. டிடெக்டிவ் விக்ரம் தூங்கிக் கொண்டிருந்தார். அவர் போனை எடுக்கவில்லை. இப்போது போலீஸ் ஸ்டேஷனுக்குள் கோபால் நுழைந்தான். அதான் காரை ஏரியில் பார்த்தானே அவன்தான். விக்ரம் ருத்ரனிடம் ஏற்கனவே கோபால் ஒரு வீட்டிலிருந்து கருப்பு நிற பையோடு வந்ததை கூறிவிட்டான். இப்போது கோபால் பேசத் தொடங்கிறான். சார், என் கண்ணால நான் பார்த்தேன். ஒரு அமானுஷ்ய உருவம் குதிரையில வந்து ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிடுச்சு. இன்ஸ்பெக்டர் ருத்ரன் அதற்கு ஹாசினியின் போட்டோவை காட்டி, இந்த பொண்ணா பாருங்க என்று கேட்டார். கோபால் அதற்கு, ஆமா சார், இவங்களே தான். இன்ஸ்பெக்டர் ருத்ரன் கான்ஸ்டபிள் மூர்த்தியை கூப்பிட்டு, மூர்த்தி, இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கிடுங்க என்று கூறினார். கான்ஸ்டபிள் மூர்த்தி கோபாலின் தோள் மேல் கை போட்டுக்கொண்டு, லாக்அப்பில் தள்ளினார். கோபால் கத்த தொடங்கினான். சார் சார் என்ன எதுக்கு சார் லாக்அப்பில் போட்டு அடைக்கிறீங்க? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்தேன். ஏட்டையா ராமமூர்த்தி அதற்கு, தம்பி உங்கள் ஹெல்ப் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். இப்போது ரேஷ்மா வீட்டில் அவள் இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருந்தாள். டிடெக்டிவ் விக்ரம் ஃபோனே எடுக்கல. இதற்கு மேல் இந்த விஷயத்தை தாமாகவே போய் சென்று பார்த்து விடலாம் என்று முடிவு செய்தாள். அறையை விட்டு வெளியே வந்தாள். ஹாலில் அவள் அம்மா நின்று கொண்டிருந்தார். ரேவதி காணாம போனதிலிருந்து இப்போதெல்லாம் அவர்கள் இரவில் தூங்குவதே இல்லை. லக்ஷ்மி அம்மா பேச தொடங்கினாங்க. இந்த நேரத்தில் எங்க போற ரேஷ்மா என்று கேட்டார். இல்லைம்மா, அக்காவோட ஃபோன் லொக்கேஷன் கிடைச்சிது, அதான் போய் தேடி பார்க்கலான்ட்டு. அதுக்கு நீ தனியாக போகணுமா? விக்ரம்க்கு காசெல்லாம் கொடுத்து ஹையர் பண்ணி வச்சியே, அவரை கூப்பிட்டுருக்கலாம்ல, நீ ஏன் போகணும்? என்னால் இன்னொரு பொண்ணையும் இழக்க முடியாது. இரு, நான் போலீஸ்க்கு விஷயத்த சொல்கிறேன், அவங்க பார்த்துப்பாங்க இதை. லக்ஷ்மி அம்மா உடனடியாக போலீஸுக்கு தகவலை தெரிவிச்சாங்க. அப்பா ஊர்ல இல்லை ரேஷ்மா, இல்லைன்னா அப்பாவே போயிருப்பாரு. நீ இப்போ ஒழுங்கா போய் தூங்கு என்று லக்ஷ்மி அம்மா கூறினார். இவர்கள் கண் அசந்த நேரம் பார்த்து ரேஷ்மா அவளுடைய ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று விட்டாள். இப்போது போலீசின் சைரன் சத்தம் கேட்டதால் ஹாசினியை கடத்த மூணு பேர் பதட்டம் அடைந்தார்கள். போலீஸ்க்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? பாஸ் சொல்லட்டும், பாஸ் சொன்னாதான் நம்மளால எதுவும் பண்ண முடியும். அவர்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதன் பிறகு மூவரில் ஒருவர் பேச தொடங்கினார். அவ அப்பாவுக்கு என்ன பண்ணமோ அதே பண்ண சொல்லிட்டார் பாஸ். ஹாசினி இந்த வார்த்தைகளை அவள் செவியில் விழுந்தவுடன் அவள் திடுக்கிட்டாள். அவள் அறையின் கதவை திறக்க முயன்றும் சத்தம் கேட்டது. பூட்டை திறக்கும் சத்தம் கேட்டது. ஹாசினி தப்பிப்பாளா? இந்த மர்ம கடிகாரத்தின் விளையாட்டு முடியுமா? அடுத்த காணொலியில் பார்ப்போம்.